ஓதப்பட்ட இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம் அல்லாங்குடத்திலே இது மகத்தான அந்தஸ்தை பெற்றிருக்கிறது என்று அல்லாஹு தாரா சொல்லி காண்பிக்கிறான் ரப்பு தந்த மகத்தான பாக்கியம்தான் இஸ்லாம் நாம் எல்லாம் ரப்புக்கு நன்றி செலுத்த வேண்டும் அல்லாஹு தாரா நம்மை எல்லாம் முஸ்லிம்களாக ஆக்கினான் என்பதற்காக ரப்புக்கு நான் காலமெல்லாம் நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் அந்த இஸ்லாமை பற்றி வாழ்வதில்தான் நமது கண்ணியமும் பாதுகாப்பும் வெற்றியும் அமைந்திருக்கிறது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி வாழ்வதில்தான் உண்மையான கண்ணியமும் பாதுகாப்பும் வெற்றியும் அமைந்திருக்கிறது உலகத்திலே எதிரிகள் நம்மை பார்த்து அவர்கள் மிரண்டதும் பயந்ததும் நம்முடைய எண்ணிக்கையை கொண்டல்ல நான் சொல்வது வரலாற்று பூர்வமான ஒரு காரியம் உலகத்திலே பதிலும் சரி காதிசியாவிலும் சரி உலக வல்லரசுகளிலே முஸ்லிம்களை பார்த்து அவர்கள் மிரண்டது அவருடைய எண்ணிக்கை பார்த்தல்ல மாறாக அவர்களுடைய பண்புகளை அவருடைய செயல்களை இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய நடைமுறைகளை அவர்களை பின்பற்றுவதை கொண்டுதான் அவர்கள் பயந்தார் எனவே நம்முடைய வாழ்க்கையிலே உண்மையான கண்ணியம் பாதுகாப்பு வெற்றி என்பது இஸ்லாத்தை பின்பற்றுவதுதான் இருக்கிறது அருமையான இன்றைய உலகத்திலே ஈமானிய இஸ்லாமிய பண்பை வாழ்க்கையை நம்மிடத்திலிருந்து பிரிப்பதற்கு பல்வேறு வகையான முயற்சிகள் செய்யப்படுகிறது நம்மிடத்திலிருந்து ஈமானிய வாழ்வை இஸ்லாமிய பண்புமிக்க வாழ்வை நம்மிடத்திலிருந்து எடுப்பதற்கு நம்முடைய எதிரிகள் மாத்திரமல்ல நாம் காசு கொடுத்து வாங்கி வைத்துள்ள விஞ்ஞான சாதனங்களும் கூட நம்முடைய எதிரிகள் மாத்திரமல்ல நாம் காசு கொடுத்து வாங்கி வைத்துள்ள விஞ்ஞான சாதனங்களும் கூட நம்மை தடம் மாற்றுவதற்குண்டான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம் அருமையான பெருமக்களே ஈமானிய அந்த வாழ்வில் நாம் எதுவரை உறுதியாக இருக்கிறோமோ ரப்பிடத்திலிருந்து எதிர்பாராத உதவிகள் வரும் நாம் ஈமானிய வாழ்விலே உறுதியாக இருந்தோம் என்று சொன்னால் ரப்பிடத்திலிருந்து எதிர்பாராத உதவிகளெல்லாம் நமக்கு வாழ்க்கையிலே கிட்டும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை கண்ணிமிக்கவர்களே இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லாதது துன்யாவில் எதுவும் கிடையாது பாருங்க யூதர்களை பாருங்க கிறிஸ்தவர்களை அவங்க அவங்கெல்லாம் அப்படி இருக்கிறாங்க உயர்ந்து இருக்கிறாங்க அவங்களுடைய இந்த அரபுகளை இந்த நடைமுறைகளை பின்பற்றினா உலகத்தில் அப்படி ஆயிரலாம் இப்படி ஆயிரலாம் பெருமக்களை இஸ்லாமில் எல்லாம் இருக்கிறது என்று மாத்திரம் நாம் சொல்லவில்லை இஸ்லாத்தில் இல்லாதது எதுவும் இல்லை எல்லாம் மாத்திரம் அல்ல இங்க இல்லாதது எதுவுமே இல்லை அதாவது இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய ஒரு போராளி ஈவேரா ராமசாமி நாயக்கர் இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய ஒரு போராளி அவர் சொல்கிறார் இழிவு நீங்குவதற்கு ஒரே வழி இஸ்லாம் மாத்திரம் தான் இழிவு நூறு பேர் ஆனாங்க ஹரிஜனங்கள் எல்லாம் அவங்கள இஸ்லாத்துல ஆக்கி வச்சு அதுக்கு பிறகு ஒரு பேசின பேச்சு உலகத்தில் இணையளி உணங்குவதற்கு நடைமுறையிலே இஸ்லாம் ஒன்றுதான் மருந்து என்று சொன்னான் இப்படி இருக்க முடியுமா உலகத்தில் இன்னைக்கு மதத்தை மதத்தவர்கள் ஏற்றத்தாழ்வு எப்படி இருக்குது எல்லாரும் உள்ள உயர முடியாது கோவில் கரை கருவறைக்குள்ள எல்லாரும் உயர முடியாது எல்லோரும் தோல் சேர்ந்து நிற்க முடியாது தொட முடியாது அப்படிப்பட்ட ஒரு நமக்கு அதை தெரியாது நமக்கு அதனுடைய உயர்வு தாழ்வு என்னங்கிறது நமக்கு தெரியாது ஏனென்றால் நாம் இப்படி சேர்ந்திருக்கிறோம் அரபு நாட்டினுடைய மன்னர் முன்னாள் மன்னர் அவர் இந்தியாவுக்கு வந்திருந்தார் டெல்லியில் அவர் வந்து ஜும்மாவுக்கு வந்து சேர்றது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு தாமதம் ஆயிடுச்சு இங்கே அவருக்காண்டி ரொம்ப நேரம் எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா அதனால தொழுக ஆரம்பம் ஆயிடுச்சு தொழுக ஆரம்பித்த உடனே அங்கே ஜாமியா மசீதை சென்றவர்களுக்கு தெரியும் அதனுடைய படிக்கட்டுகள் இருக்கிறதே ரொம்ப விரிவான படிக்கட்டுகள் தொழுது விட்டு வருபவர்களிடத்தில் யாசகம் செய்வதற்காக வேண்டி அந்த இடத்திலே யாசகர்கள் இருப்பார்கள் முன்னாலே இடம் பிடிச்சு இருப்பாங்க இவர்கள் உள்ளே செல்வதற்கு எத்தனைத்த பொழுது இடம் கிடைக்கவில்லை கடைசியில் யாசகர்கள் இருந்த அந்த இடத்தில்தான் மன்னருக்கு இடம் கிடைத்தது இடம் கிடைத்தால் சுயஉதி செய்தால் தலை பக்கத்திலே யாசகர் இருக்கிறாரு அடுத்தும் யாசகர் இருக்கிறார் இப்படிப்பட்ட ஒரு நிலை எங்களை மன்னிச்சுக்கங்கன்னு சொன்னாங்க அதிகாரிகள் எதுக்குன்னு கேட்டாங்க மன்னர் எதுக்குன்னு கேட்டார் இல்லை இல்லை நீங்கள் கொஞ்சம் நாம் தாமதமா வந்த காரணத்தினாலே இப்படி நாம் யாசகர்களோடு நிற்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு விட்டதே அவருக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியல அவருக்கு அதை பற்றி ஒன்றும் வித்தியாசம் தெரியவில்லை ஏனென்றால் எல்லோரும் இஸ்லாத்தை பொறுத்த வரையிலே இங்கே இனத்தின் பெயரால் இழிவு என்பது இல்லை நிறத்தின் பெயரால் குலத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் இழிவு என்பது இங்கே இல்லை என்பதை உலகம் இன்று உணர்ந்து கொண்டிருக்கிறது அருமையான உள்ள அதனால்தான் நம்ம இந்த நூற்றாண்டினுடைய ஒரு பெரிய போராளி இவ ராமசாமி சொன்னார் இன இழிவு நீங்குவதற்கு இஸ்லாம் மாத்திரம்தான் வழி என்று சொன்னார் இஸ்லாம் மாத்திரம்தான் எனவே தனி மனித வாழ்வு முதல் தனிமனித வாழ்வு முறை முதல் வாழ்க்கையில என்னென்ன உயர்வுகள் இருக்கிறதோ இஸ்லாம் தான் தீர்வு நவீன காலத்துல பல்வேறு விதமான நிலைப்பாடுகள் வருகிறது இதெல்லாம் இஸ்லாத்தினுடைய கருத்துக்களை உறுதிப்படுத்துகிறது உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உங்களுடைய உடல் நூறு வருடங்கள் பாதுகாத்து வைக்கப்பட்டிருந்தது என்று சொன்ன பொழுது உலகம் ஆச்சரியமாக கேட்டது இன்றைக்கு அது ஆச்சரியப்படாது ரசாயனங்களின் வழியாக ரசாயனங்களின் வழியாக இன்று அப்படியே பாதுகாத்து வைக்கிறார்கள் ஆது ஒரு பெரிய கூட்டம் கொஞ்ச நேரத்தில் அழிக்கப்பட்டது என்று சொன்ன பொழுது உலகம் ஆச்சரியப்பட்டது அந்த நேரத்தில் அந்த செய்தியை இப்படி எல்லாம் நடக்குமா இப்படி எல்லாம் இருக்குமா என்று நினைத்தார்கள் ஆனால் ஆட்டம்பாம் ஹைட்ரஜன் அதெல்லாம் வேண்டாம் ஒரு கிருமி என்று பாடுபடுத்துச்சு கொரோனாங்கிற ஒரு கிருமி துன்யால என்ன பாடுபடுத்திருச்சு எவ்வளவு பேரை மாய்த்து விட்டது அருமையானவர்களே அதனால ஒரு பெரிய கூட்டத்தை கொஞ்ச நேரத்தில் அளிக்கிறது பாரதூரமான விஷயம் அல்ல என்பதை இஸ்லாத்தினுடைய அந்த காரியத்தை நமக்கு நடைமுறை சொல்லி காண்பிக்கிறது அருமையான பெருமக்களே உலகத்துல முன்னால் உள்ள சமுதாயங்கள் எல்லாம் அவங்களெல்லாம் அவங்களுடைய நபிமார்களை பின்பற்றுவதிலே இந்த சமுதாயத்து மாதிரி இல்லை அவங்கெல்லாம் என்னன்னு கேட்டால் உதாரணமா யூதர்கள் மூசாதிதான் கேட்டாங்க உங்களை ஒழுங்கா பின்பற்றணுமா பாறையிலிருந்து எங்களுக்கு தண்ணியை கொண்டாங்கன்னு சொன்னாங்க பாறையிலிருந்து எங்களுக்கு ஊற்றுக்கள் நாங்க பன்னெண்டு அமைப்பு இருக்கிறோம் பன்னெண்டு அதனால ஒவ்வொரு ஆள்களுக்கு தனித்தனி ஊற்று வேற வேணும் மொத்தமா ஒன்னையே தண்ணி பிடிக்கிற மாதிரி வைக்க கூடாது பன்னெண்டா கேட்டான் அதை ஏற்படுத்தி கொடுத்தார்கள் தண்ணி வேணும்னு கேட்டாங்க அது மாதிரி எங்களுக்கு சாப்பாடு வேணும்னு கேட்டாங்க சாப்பாடு பொழுது ஒரே ஐட்டமா வந்துக்கிட்டே இருக்குது சொன்னா ஒரே ஐட்டமா இருக்குது ஒரு நாளைக்கு கொஞ்சம் வித்தியாசம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஆமின் வாஹிதீன் ஒரு உணவின் மீது நாங்க சபரி செய்ய முடியாது ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஐட்டம் வரணும் அல்லா வரக்கூடிய இந்த உணவுல அவர் அவர்களை பின்பற்றுவதற்கு முன்னால் உள்ள சமுதாயம் பல்வேறு கண்ட கண்ட காரியங்களையும் சொன்னாங்க ஒரு கொலை நடந்துருச்சு இந்த கொலை யாருன்னு நீங்கதான் கண்டுபிடிச்சு தரணும்ட்டான் ஒரு கொலை நடந்துருச்சு இந்த கொலையை கண்டுபிடிச்சு சூரத்தில் பக்ரவனுடைய வரலாறு அதுதானே இந்த கொலையை கண்டுபிடிச்சு தான் தரணும்னு கேட்டான்

அல்லாஹ் ரசூல் சொன்னார்களா அப்படியே கட்டுப்படக்கூடிய உயர்ந்த பண்பை நமக்கு தந்திருக்கிறார் நமக்கு தந்திருக்கிறார் நம்முடைய கண்ணியமிக்க சகாபிகள் செய்தா சாது பண்ணும் ஆதர் அல்லாஹு இந்த ஓதப்பட்ட ஆயத்தில் பதிலை பற்றி வந்தது செய்தா சாது பண்ணும் சாது பண்ணும் ஆத் உலக பிரசித்தி பெற்ற ஒரு பிரசங்கத்தை செய்தார்கள் பதிலில் சல்லாசமிடத்தில் சொன்னார்கள் யார் ரசூல் அல்லா ஆமன் நாபிக் ஓ சத்தக்னாக் நாயகமே நாங்கள் உங்களை ஈமா கொண்டிருக்கிறோம் உங்களை உண்மைப்படுத்தி இருக்கிறோம் ஒப்பந்தம் செய்திருக்கிறோம் அல்லாஹு மீது சத்தியமிட்டு உங்களை எந்த இரட்சகன் அனுப்பினானோ அந்த இரட்சகன் மீது சத்தியமிட்டு நாங்கள் சொல்கிறோம் எங்களை கடலில் நீங்கள் குதி ஆழமான கடலில் என்று சொன்னால் குதிக்கவும் நாங்கள் தயார் ஒமா தகல்லும் ஒரு ஆள் நாங்கள் பின்வாங்க மாட்டோம் சொன்னார் பெருமக்களே வாழ்க்கையிலே நமக்கு வெற்றி என்பது இஸ்லாம் சொல்லி தரக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் பின்பற்றுவது தான் வெற்றி யாரும் போய் யுத்தத்துக்கு போய் நிற்க அவசியம் காரியங்களில் பாவமான காரியத்தை விட்டு விலகுவதுதான் இன்னைக்குள்ள ஜிகாத் நன்மையான காரியங்களை செய்வது தான் இன்னைக்குள்ள ஜிகாத் சின்ன விஷயம் நினைக்கிறோம் முடி வைக்கிறது முதல் கால்நகம் வரை எல்லாவற்றையும் மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது முடி பொழுது ஒரு மாதிரியாக மேலே குருவி கூடும் மாதிரி வச்சு சுற்றி பூரா கரையை அரைச்ச மாதிரி வைக்கிறதுங்கிறது இருக்குது பார்க்க வெளிப்படையாக ஒரு முடி வெட்டுறதுன்னு நம்ம நினைக்கிறோம் ஆனால் இது இஸ்லாமிய பண்பாட்டை சீர்குலைக்கக்கூடிய முயற்சி அது இஸ்லாமிய நடைமுறை இல்லாமல் ஆக்கக்கூடிய முயற்சி முடி எவ்வளவும் வைக்கலாம் அடர்த்தியாகவும் முடி வைக்கலாம் மொட்டை அடிக்கவும் செய்யலாம் குறைக்கவும் செய்யலாம் கூட்டவும் செய்யலாம் ஒரே நிபந்தனை தான் எல்லா இடத்துலையும் ஒரே அளவாக இருக்கும் அதுதான் முடி வைப்பதனுடைய அளவு என்பது அதுதான் அருமையானவர்கள் அதனால சின்ன சின்ன விஷயத்திலையும் மார்க்கம் சொல்லி தரக்கூடிய நடைமுறையை பின்பற்றுவதை கொண்டுதான் உலகத்தில் இஸ்லாமை நாம் வாழ வைக்கிறோம் நாம் வாழ வைக்கிறோம் எல்லா நன்மையான காரியங்களையும் வாய்ப்புள்ள எல்லா நன்மையான காரியங்களையும் செய்யும் இன்னைக்கு ஏதாவது சதக்கா செய்திருக்கிறோமா நாம் செய்திருக்கிறோம் அவங்க தான் விஐபி விஐபி பெரிய விஐபி யாருன்னா யாரு தாங்க சித்திக நாயகம் தான் காரணம் என்னன்னா சல்லாசலம் கேட்டாங்க இன்னைக்கு யாருக்காவது சாப்பாடு கொடுத்தால் நான் இருக்கிறேன் நாயகம் கேட்டதுக்கு இருக்கிறேன் நாயகம் யாராவது நோய் யாரையாவது வரக்கூடிய ஒரு காரியம் யாரையாவது நோய் யாராவது நான் இன்னைக்கு ஏதாவது இருக்கிறாங்களா எதை கேட்டாலும் நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்னு சொன்னான் இஸ்லாத்தை உலகத்தில் நடைமுறைப்படுத்துவது என்பது இப்படிப்பட்ட அறமான செயல்களால் தான் அதனால்தான் இந்த உலகத்தில் அல்லாஹ் சொன்னான் கயாமத்தினாலையில் ரப்பிடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாம் மாத்திரம்தான் என்று அல்லா சொன்னான் இந்த இஸ்லாமியின் நடைமுறையை மஹப்பத்தோடு பின்பற்றி வாழக்கூடிய உயர்ந்த சமூகமாகல்லாம் நம்மை கவுல் செய்து இன்ஷா அல்லா நாளைக்கு பெண்கள் பயான் இருக்கு பெண்கள் பயானில் எல்லாத்துக்கும் சேர்த்து உள்ள பயான் தான் ரமலான் மாதத்தை பற்றி சிறப்புக்கு அல்லா ஒரே ஒரு காரணம் தான் சொல்கிறான் ஒரு காரணத்தை கொண்டு தான் ரமதானுக்கு